Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான டெய்லி லைஃபு ரொட்டீன் தேவையான சில டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதோ ஒரு டிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினான டிப்ஸ்லாம் நிறைய சொல்லியிருக்கிறேன். பல்லி கரப்பான்பூச்சி போகிறது எப்படிங்கிறது நான் அதில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் போங்க. என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வந்து ப்ளீஸ் என்னோடய சேனலை சக் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. அப்புறம் வந்து அந்த ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக ஷாம்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். நீங்கள் எந்த ஷாம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு ரூபா ஷாம்புனாலும் பரவாயில்ல. கொஞ்சமாக ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் சேர்த்துக்குங்க, நிறைய சேர்த்துக்க வேண்டாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். ஆப்ப சோடா மாவு ஒரு ஸ்பூன் ஆப்ப சோடா மாவு சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து வேஸ்ட்டாக நம்ம புழிஞ்சிட்டு தூர போடுற லெமன் தொளி இருக்குது பார்த்திங்களா, அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு ஃபுல்லாக கட் பண்ணி சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக வார்ம் வாட்டர் அதில் வித் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பாட்டிலில் ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஜூஸ் பாட்டில் தண்ணி வாட்டர் பாட்டில் தான் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து தண்ணி ஃபங்க்ஷன்லாம் வைப்பாங்க பார்த்திங்களா, அந்த வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து இதை பொண்ணில் வச்சு ஊற்றிட்டு இந்த மூடியில் வந்து சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பாத்ரூமில் நம்ம ஒவ்வொரு ட்ரிப்பும் நம்ம பாத்ரூம் போயிட்டு வர்றப்ப இதை வந்து நம்ம அதில் பக்கத்தில் வச்சு ஊற்றிட்டு வந்திங்கன்னா பாத்ரூம் பளிச்சுன்னு இருக்கும், கரை எதுவும் பிடிக்காது, எப்போவுமே வாசமாகவும் இருக்கும். அடுத்த ட்ரிப் போகும்போது நமக்கு அந்த ஸ்மெல் அடிக்காது. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். குழந்தைங்க இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஓட்டை போட்டு பாத்ரூமில் வச்சுட்டிங்கன்னா சூப்பராக குழந்தைங்க கூட எடுத்து ஊற்றிட்டு வாங்கினா ஊற்றிட்டு வந்துடுவாங்க. இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாத்ரூம் நம்ம கரை பிடிக்கிற சான்சஸே இல்லை. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் கொடுங்க. வாட்டர் பாட்டில் எடுத்தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து குழந்தைங்க ஸ்கூல் கொண்டு போகிற வாட்டர் பாட்டில் தான். கொஞ்ச நாள் ஆனோம் நம்ம என்ன தான் கழுவினாலும் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோடாப்பு எடுத்துக்கலாம். ஆப்ப சோடா மாவு தாங்க. என்னோடய சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இதில் வந்து கொஞ்சமாக வார்ம் வாட்டர் ஊற்றிக்கலாம்.
ரொம்ப கொதிக்கிற தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சமாக தண்ணி வார்ம் வாட்டர் தான் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு நல்லா சேக் பண்ணிடலாம். சேக் பண்ணிவிட்டு நல்லா கழுவி காய வச்சிங்கன்னா அந்த பேட் ஸ்மெல், வழுவழுப்பு தன்மை எதுவுமே இருக்காது. தண்ணி நம்ம எப்போவும் வச்சுக்கிட்டே இருக்கிறனால ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மை வரும். அந்த வழுவழுப்பு தன்மை கூட வராது. இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை பண்ணுங்கள். வாட்டர் can எப்போவுமே புதுசு போல் பளபளன்னே இருக்கும். அந்த பேட் ஸ்மெல் எதுவும் அடிக்காமல். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் போயிருமா. மாவு நம்ம அரைச்சிருப்போம், டக்குன்னு நமக்கு தேவைப்படும், டக்குன்னு புளிக்காது. அப்படி சீக்கிரமாக ஒரு ரெண்டு மணி நேரத்தில் புளிக்கிற மாதிரி நான் ஐடியா சொல்கிறேன். இந்த மாதிரி டப்பாவில் மாவு எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரு ஹாட் பாக்ஸ் எடுத்துக்குவோம். அந்த ஹாட் பாக்ஸுக்குள்ளே இந்த மாவை நம்ம ஃபில் பண்ணி வைப்போம். பாத்திரத்தோடு அப்படியே தூக்கி வச்சிடலாம். நான் கொஞ்சமாக இதில் வச்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் பெரிய ஹாட் பாக்ஸாக இருந்தால் நீங்கள் அப்படியே கூட மாவு உள்ளே வச்சு இது பண்ணி வைக்கலாம். மாவு சீக்கிரமாக ரெண்டு மணி நேரத்தில் புளிச்சு வந்துடும். இது எனக்கு வந்து ஒரு ச சரியாக செட் ஆகலை. வேறு ஒரு பாக்ஸு வச்சு நான் மாற்றி வைக்கணும். பெரிய ஹாட் பாக்ஸாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வந்து சின்ன கிண்ணத்தில் தான் மாவு வச்சேன் வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பெரிய ஹாட் பாக்ஸாக இருந்தால் அதுலேயே நீங்கள் இப்போ டேரெக்டாக மாவை ரொப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா போட அவ்வளோ சூப்பராக பொங்கி வந்திருக்கும் மாவு. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சுன்னா லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பர்ஸெல்லாம் வந்து நம்ம கொஞ்ச நாள் கையில் வச்சதும் நம்ம கையில் இருக்க அழுக்கு, அந்த கை தடம் எல்லாமே அப்படியே பட்டுரும். பட்டோன்னு நமக்கு அந்த பர்ஸ் வந்து ரொம்ப அழுக்காக டல்லாக தெரியும். அப்படி இருக்கிற பர்ஸை சூப்பராக ஆக்கிறதுக்கு நான் ஒரு டிப் சொல்கிறேன். அதில் வந்து நம்ம தேவையில்லாமல் வச்சுருக்க அந்த வேஸ்லின் தானுங்க. நம்ம வீட்டில் வச்சுருப்போம், எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அது வந்து எக்ஸ்பைரி டேட் ஆனாலும் பரவாயில்ல, ஆகலைனாலும் பரவாயில்ல. இதை வந்து நீங்கள் லைட்டாக எல்லா இடத்துலையும் டிப் பண்ணிவிடுங்க. டிப் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக அழுக்கு வந்துடும். பாருங்கள், நான் உங்களுக்கு தொடச்சி எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ அழுக்கு வருதுன்னு பாருங்க. நம்ம பார்க்குறக்கு அழுக்கு இல்லாத மாதிரி தெரியும். அப்புறம் நம்ம தொடச்சி எடுத்து பார்த்தா தான் தெரியும் அவ்வளோ அழுக்கு இருக்கும். சூப்பராக அழுக்கு வந்திருக்கும் பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக ஆகிடுச்சு, பளபளன்னு ஆகிடுச்சு பாருங்கள். முதல்ல இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. எவ்வளோ அழுக்குன்னு இந்த துணியை பாருங்களேன், அதில் அவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் எந்த பர்ஸ்னாலும் சரி நீங்கள் இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தொடச்சி எடுத்திங்கன்னா பர்ஸ் எப்போவுமே புதுசு போலவே இருக்குங்க. நம்ம வந்து ஜிப்பெல்லாம் போகாமலே இருந்தாலும் ரொம்ப அழுக்காயிடுச்சு நம்ம அதை ஒதுக்கிடுவோம் பர்ஸை. அப்படி ஒதுக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என்னென்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப்புக்கு போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாமா?
நெக்ஸ்ட் டிப் வந்து நான் தோசைக்கல் தாங்க நினைக்கிறேன். நம்ம வீட்டில் ஒரு வேஸ்ட்டான தோசைக்கல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை நம்ம அடுப்பில் வச்சுக்குவோம். இந்த டிப் எதுக்குன்னா, நமக்கு வந்து ஒரு மாதிரி வீட்டில் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஊருக்கு இருக்கு போயிட்டு வந்தோம்னா வீட்டில் ஒரு மாதிரி ஒரு மாதிரி வாசம் வரும். நம்ம கதவை அடைச்சே வச்சுருக்கிறதுனால அப்படி வாசம் வந்துச்சுன்னா ஒரு மாதிரி வீட்டுக்குள்ளேயே ஒரு மாதிரி கப்படிச்சு ஒரு மாதிரி வாசம் வரும். அந்த வாசம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி தோசைக்கல் எடுத்துக்குவோம். ஈவினிங் டைமில் கூட நீங்கள் இதை பண்ணலாம். ஏன்னா நிறைய கொசுலாம் வரும். அந்த கொசு இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா வராமல் இருக்கும். கொஞ்சமாக காப்பி பொடி எடுத்துக்குவோம். நம்ம வேஸ்ட்டான தோசைக்கல் தாங்க எடுத்துருக்கிறேன். அந்த தோசைக்கல்ல கொஞ்சமாக காப்பி பொடி போட்டு சிம்லேயே வச்சுருவோம். அடுப்பு வந்து ரொம்ப ஹை லெவல் வைக்காதீங்க. சிம்லேயே வச்சிங்கன்னா அதுலேருந்து ஒரு விதமான புகை, ஒரு நறுமணம் எல்லாம் வரும். அந்த நறுமணம்லாம் வந்ததுன்னா வீடு அவ்வளோ வாசமாக சூப்பராக இருக்கும். கொசு கூட இதுக்கு வராது. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி பண்ணுங்கள். நம்ம க பகலெல்லாம் வேலைக்கு போகிறோம். நைட்டு வந்து கதவை திறக்கிறப்ப ஒரு மாதிரி கப்புன்னு ஒரு வாசம் வரும். அந்த வாசம் கூட இதில் வராது. நீங்கள் வந்த மாதிரி இந்த மாதிரி கொஞ்சமாக காப்பி பொடி போட்டால் போதும். சிம்மில் லைட்டாக வச்சு விடுங்க. அங்கே பாருங்கள் எப்படி புகை வருங்க. அந்த பூ புகை ஃபுல்லாகவே வீடு ஃபுல்லாக ஆகிடுமா. அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும், வீடு நறுமணமாக இருக்கும். இதை டி இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோம். நெக்ஸ்ட் டிப் இருக்குது. நான் ஒரு வேஸ்ட்டான பவுல் தாங்க எடுத்துருக்கிறேன். அந்த பவுலில் வந்து கொஞ்சமாக பவுட்ரு சேர்த்துக்கலாம். எந்த பவுடர்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து முகத்துக்கு பூசுகிற பவுட்ரு எதுவாக இருந்தாலும் ஓகே. அதில் கொஞ்சமாக எடுத்துக்குவோம். அப்புறமா ஒரு கற்பூரம் சேர்த்துக்குவோம். கற்பூரம் வந்து நம்ம கையில் நசுக்குனாலே டக்குன்னு பொடியாயிரும். அது நசுக்கி உள்ளே சேர்த்துருங்க. இதில் வந்து நல்லா சுடு தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க. இந்த கற்பூரமும் க பவுடரும் வந்து சுடு தண்ணி ஊற்றுறதுனால கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகிடும், சீக்கிரமாக கரைஞ்சிடும். அதுக்காக தான் சுடு தண்ணி ஊற்ற சொல்கிறேன். ரொம்ப கொதிக்கிற தண்ணி வேண்டாம், கொஞ்சம் இளஞ்சூடாக இருக்கிற மாதிரி வார்ம் வாட்டர் சொல்லுவாங்கள்ல, அதை ஊற்றுங்க போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது எதுக்குன்னா, நம்ம வீட்டிலலாம் பல்லி கரப்பான்பூச்சி தொந்தரவு நிறையா இருக்கும். அந்த பல்லி கரப்பான்பூச்சி வராமல் இருக்கிறதாங்க இந்த லிக்விடு. இதை வந்து ஒரு வாட்டர் can எடுத்திருக்கேன். அதில் மூடியில் வந்து குட்டி குட்டியாக ஓட்டை போட்டிருக்கேன். அதுக்குள்ளே நம்ம இதை ஃபில் பண்ணிக்குவோம். என்ன தான் நம்ம கிச்சனை சுத்த பத்தமாக வச்சுருந்தா கூட நிறைய கரப்பான்பூச்சி இருக்கும், நிறைய பல்லியும் இருக்கும். அந்த பல்லி பார்த்தாலே நிறைய பேருக்கு அலர்ஜியாக இருக்கும். அந்த பல்லியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இதை நீங்கள் பாத்திரம் கழுவுற சிங்க்கு, அப்புறம் வந்து கிச்சன் மேடை, அதில் எல்லாமே இதில் ஃப்ரை பண்ணி விடுங்க. பாத்திரம் கழுவிட்டு நல்லா க்ளீனாக வேஸ்ட்டாக இருந்தால், குப்பை ஏதாச்சும் இருந்தால் கண்டிப்பாக அதை எடுத்துருங்க. அது இருக்கிறனால தான் நமக்கு வந்து அதை சாப்பிட வரேன்னா பல்லியும் கரப்பான்பூச்சி நிறையா வந்துடும், பல்லியும் வந்துடும். அதனால் அதுக்காகவே நீங்கள் வந்து இந்த மாதிரி கரப்பான்பூச்சி வர்றதுனால கரப்பான்பூச்சி சாப்பிட்றதுக்கு பல்லி வந்துடும். அதனால் இந்த மாதிரி இதை நீங்கள் பாத்திரத்தை கழுவிட்டு லாஸ்ட்டில் சிங்கில் இதை ஊற்றி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த பல்லி கரப்பான்பூச்சி எல்லாமே அலறி அடித்து ஓடுங்க. இந்த ஸ்மெல்க்கு வரவே வராதுங்க.
இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே இந்த பல்லி கரப்பான்பூச்சிகளையும் மேக்ஸிமம் தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தொந்தரவு வராமல் இருக்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நான் இன்றைக்கி சொன்ன டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு டிப்பு டிப் ஒரு டிப்ஸாச்சும் கண்டிப்பாக யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தவங்க எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு. நீ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு டாப்பிக்கோட உங்களை சந்திக்க வரேன். பாய், சி you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.